எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முதல் டாப்பிக்கே அர்ச்சனா கிட்டத்தட்ட ரொம்ப நாளாகவே அவங்கக்கிட்ட இருந்த அப்டேட்ஸ் வந்து வரல. அது மட்டும் இல்லாமல் ஒரு டாப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து போர்ஷன்ஸ் வந்து எடுத்தாங்க. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் ரெண்டே ரெண்டு போர்ஷன் மட்டும்தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ராணியில் அவருடைய ஒரு அப்பா கேரக்டரா இல்லை மாமனார் கேரக்டரான்னு தெரில, ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்துருந்தார். அதுக்கப்புறம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் வந்து நடந்துச்சு. ஆனால் நிறையா ஷூட்ஸ் வந்து எடுத்தாங்க அர்ச்சனா வச்சு. ஆனால் எதுவுமே டெலிகாஸ்ட் வந்து பண்ணலை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியும். அது எதனால், ஏன் இந்த எச்சத்தனத்தை வந்து பண்ணுறானுங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு டிஸ்கஷன். அடுத்து அது இது எது இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் வச்சு பொழந்திருக்காங்க நம்ம விசித்ராவையும் அப்புறம் ஜோவிகாவையும். ஸோ அது வந்து அது என்னென்னு பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியர் ஷோக்கு வந்து பூர்ணிமா, அக்ஷயா மற்றும் விக்ரம் போயிருக்காங்க. அதில் பாரதிராஜா கூடலாம் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அசத்திருக்காங்க. ஸோ அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து சரவணன் விக்ரம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் உண்மையை வந்து பார்த்திங்கன்னா ஓங்கி உடச்சிருக்காப்புல, அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து ராபர்ட் மாஸ்டர் வந்து கமல் அரசு ரசிகர்கள் பயங்கரமாக கிழிச்சு எழுதிருக்காங்க, நீ எல்லாம் ஒரு ஆளடா அப்படின்ற மாதிரி பார்க்க போகிறோம் என்னன்ட்டு. அப்புறம் ராஜு ஜெயமோகன் ரொம்ப நாள் என்ன ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். ராஜு வீட்டில் பாட்டின்னு பண்ணார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ஷனும் ஒரு இதுவுமே இந்த அவருக்கு இல்லை. திடீர்னு ஒரு பாட்டை போட்டார், ஒட்டு மொத்த பேரும் திரும்பிட்டாங்க எதிராக, யோ என்னையா பாட்டு இது அப்படின்ற மாதிரி. அதை பற்றி என்ன அப்படின்னு பார்ப்போம். அடுத்து வந்து கவின் அவருடைய ஸ்டார் படம், அதை பற்றின சில அப்டேட்ஸு, அதை வந்துட்டு கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து மணி கனடா டொரண்டோ போய் அவருக்கு வந்து ஒரு உற்சாக வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு, அதை பார்ப்போம். அடுத்து மாயா வந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் தேட்டரில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. நிறைய அப்டேட்ஸ் பேக் டு பேக் வந்துட்டு இருக்குது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் அர்ச்சனாவுடைய ஒரு முதல் படம், அவங்க நடித்த படம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். அவள் என்னவள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கு, அது என்னன்னு பார்ப்போம். அடுத்து வனிதா குக் வித் கோமாளிக்கு கன்ஃபார்மாக வராங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. யோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதையும் பார்ப்போம். அப்புறம் பிரதீப் ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. அது மேக்ஸிமம் வந்து கன்ஃபார்ம் தான். ஏன்னா லோகேஷோட அசிஸ்டன்ட் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ், அவங்க தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஜனனி அப்புறம் வந்து பிரதீப் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. டேய் என்னடா சொல்கிற, கொஞ்சம் நல்லா கேள்றா அப்படின்ட்டு. கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லுக் வந்துடும் 22ஆம் தேதி. அப்போ உங்களுக்கு தெரியும் அது ரூமராக என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து வனிதாவுடைய மகன் வந்து ஹீரோ ஆகிறாங்களாம், பார்ப்போம். அடுத்து ரக்ஷிதா திடீர்னு பார்த்தா சரோஜா தேவின்ற மாதிரிலாம் வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. நம்மளும் போய் பார்த்தோம். என்னடா கன்னடாவில் ஹீரோ பார்த்தா என்னடா இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னடா ஹைலைட்ஸ் எவ்வளோ வந்துருச்சுன்னு பார்க்குறீங்களா? அப்போ மெயின் பிக்சரு வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் இந்த பிஹைண்ட் இன்டர்வியூ வந்து எடுத்துருந்தானுங்க. அதில் ஏன் ரெண்டு போர்ஷன் மட்டும் போட்டு அடுத்து நிப்பாட்டானுங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நல்லா வந்து வியூஸ் தான் போச்சு. அப்படி இருந்தும் ஏதாவது வந்து சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷராக, இல்லை ஏன் வந்து அதை நீக்கினாங்க, இல்லை ஏன் வந்து அதை போடலை அப்படிங்கிற பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அப்டேட்ஸே வந்து நிறையா அப்படியே டைலூட் ஆயிடுது. அது எதனால் அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா இதுலேயுமே அந்த வின்னர் ஜெயிச்சாங்க அப்படின்னா அந்த வின்னருக்கான ஒரு விமர்சனங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு தெரியாத ஆப்போசிட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி தடுப்பாங்க. இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயந்தான். இதெல்லாம் வந்து அப்படியே தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கவலைப்படாதீங்க. போட்டால் போடுறானுங்க, இல்லை அவங்களுக்கு தான் நட்டம் அப்படிங்கிறது தான். அதனால தான் அந்த பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிஸ் எல்லோரும் வந்து நல்லா கவுண்ட் இருக்குது, நம்மளை வந்து ரீச் பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. ஆனால் அவனுங்க அதை காசாக யூஸ் பண்ணிவிட்டு அவங்கள அதை கழட்டி விட்டுறாங்க அப்படிங்கிறது நிதர்சனம். ஸோ இனிமேல் பெரிய பெரிய சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய் இன்டர்வியூ வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கான அந்த ரெகக்னேஷனே கொடுக்கல அப்படிங்கிறப்ப எதுக்கு போய் அந்த மீடியாலலாம் போய் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த முடிவு எடுக்காதீங்க அப்படிங்கிறது பாயிண்ட். அடுத்து அது இது இதில் வந்து ஒரு ஷோ ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து அர்ச்சனா, மணி மற்றும் கூல் சுரேஷ் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. ப்ரொமோ பார்த்து ரொம்ப ஃபயராக இருக்குது. அர்ச்சனா சூப்பராக இருக்காங்க பார்க்குறதுக்கு. நம்ம மணி வேறு லெவல். ஸோ ரெண்டு பேரும் கூல் சுரேஷ் வந்து எப்பயும் போல் இது பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம விசித்ரா வந்து ரீல் சுத்ரா அப்படின்றாங்க. டேய் என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஆனால் கிட்டத்தட்ட கரெக்டான ஒரு பேர் தான் வைங்களேன். வெளியே வந்து நீ யார் பக்கம் அப்படின்னு சொன்னால் நான் அந்த பக்கமும் இருப்பேன் இந்த பக்கமும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டி இருந்தாங்க. மேபி அதனால தான் ரீல்ஸ் சித்ரான்னு வச்சுருக்காங்களான்னு தெரில. அடுத்து நம்ம பேரிக்கான்னு சொன்னோம். ஆனால் இவங்க கோவிக்கான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஜோவிகா வந்து கலாய்ச்சிருக்காங்க. ஸோ அந்த ஷோ பார்த்துட்டு முடிஞ்சு நம்ம ஏப்ரல் 7ஆம் தேதி வந்து ரிவ்யூ பண்ணுவோம். ஏப்ரல் 7ஆம் தேதி அந்த ஷோன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம கல்வன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தோடைய ப்ரீமியர் ஷோ. அதில் பூர்ணிமாவும் சரவண விக்ரம் அக்ஷயா வந்திருக்காங்க. மாயா எங்க, மாயா எங்க, மாயா எங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டுருந்தீங்க. மாயா எங்கேயும் போல், அது பெங்களூரில் ஒரு தேட்டர் பிளே, அதுக்காக வந்து போயிருக்காங்க தேட்டருக்காக. இதில் பூர்ணிமா வந்து பாரதிராஜா கிட்ட போய் நான் உங்களுக்கு ஃபேன் சார், நான் உங்களை பார்த்துருக்கேன், சப்பானிலேருந்து உங்களை வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. பாரதிராஜாவுடன் ஒரு படமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கிசுகிசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ இப்போ ஃபோட்டோ தான் எடுத்திருக்காங்க, பாரதிராஜா படத்துலலாம் இல்லை பூர்ணிமா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு தகவல். ஆனால் பிக் பாஸ் எப்படி முடிஞ்சோன்னே எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. உடனே கொண்டாடுறாங்க என்ன அப்படின்ற மாதிரி, இன்னும் எவ்வளோ நாளுமா உன்னை கொண்டாடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வெரி சூன் அவங்க சில்வர் ஸ்க்ரீன் படம் வந்து வரப்போதான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம சரவணன் விக்ரம் உண்மையை உடச்சிட்டாருங்க. என்னங்க நீங்கள் கெட்டப்லாம் மாற்றிட்டீங்க சரவண விக்ரம், ஆளே பார்க்குறதுக்கு சும்மா தளபதி விஜய் மாதிரி இருக்கீங்களே விஜய் ரசிகர்கள் எல்லாம் கொஞ்சம் என்னை மன்னிச்சிருங்க, because நான் கொஞ்சம் ஓவர் எமோஷன் ஆகிட்டேன் அப்படிங்கிறது தான். நீ ஆவடா கொய்யால் அப்படின்றீங்களா? சரி, என்ன அப்படி சொன்னார் சரவண விக்ரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்கிறார். அதாவது பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் வந்து நிறையா நடந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணோம்னா நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து சில விஷயங்கள் ஒரு மாதிரி தான் இருந்தேன், பட் இப்போ ஓகே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாப்புல. ஆஃப்டர் பிக் பாஸ் லைஃப் வந்து மொதல் கொஞ்சம் மொக்கையாக இருந்தது, பட் இப்போ ஐம் ஸ்டேடி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்றாரு. என்னடா யாரை கேட்டாலும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறேன், ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணுறேன்றீங்க, ஆனால் அப்டேட் மட்டும் தான் வரமாட்டேது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அவர் வந்து நல்லா ஷேர் பண்ணியிருந்தார். பட் it's okay, ஏன்னா பாஸ்ட் is past. அவருடைய நல்ல ஒரு டேலண்ட்டு தான், இல்லைன்னு சொல்லலை சரவண விக்ரம் பொறுத்த வரைக்கும். பட் சேராத இடம் சேர்ந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மண்டை சூடாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. ஸோ பெஸ்ட் ஆஃப் லக் நம்ம சொல்லிக்கலாம். ஏதோ ப்ராஜெக்ட்லாம் கமிட் ஆயிருக்காரா, வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நம்ம ராபர்ட் மாஸ்டர் கிழிச்சிட்டாங்க கமல் ரசிகர்கள். ஏன்டா டேய், நீ உள்ளே போனதே நீ சும்மா வெட்டியாக இருக்க, எந்த ஹீரோவும் கொடுக்கல உனக்கு டான்ஸு மாஸ்டருக்கு. அப்போ நீ உள்ளே போன காசுக்காக, அதை நீ கமலஹாசன் வச்சு காசுக்காக போகிறார் அப்படின்னு சொல்லி நீ எப்படா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி போட்டு வறுத்தெடுத்துட்டாங்க. ராபர்ட் வந்து ஐயோ அப்படின்ற மாதிரி, அப்படி என்ன நீ கேமை அறுத்து கிழிச்ச நீ உள்ளே போனதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமான விமர்சனம் மெரன்டாப்பில். அடுத்து நம்ம ராஜு ஜெயமோகன் நல்லா தான் இருந்தார் அந்த பையன். ராஜு வீட்டில் பார்ட்டிலாம் வந்து பண்ணார். இப்போ ஒரு பாட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் அஃபிஷியல் ஆல்பம் கூட சேர்ந்து ஓல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பண்ணியிருக்காரு. ஹோல் ஓலே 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 அப்படின்ட்டு. என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து இதுக்கு நீ பிட்டு படமே பாடிருக்கலாம்டா மூதேவி அப்படின்ற மாதிரிலாம் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. பிக் பாஸ்லேயே மிச்சத்துன்னு ரைட்டில் வாங்கினவன் தான். அதனால் ஒன்றும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா முதலே தெரியும் ராஜு வந்து அவ்வளோதான் அப்படின்ட்டு. அதே தான் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்குது. சரி, இந்த பாட்டை வச்சு ஏதாவது பண்ணி ப்ரொமோஷன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துருக்காரு. பட் அந்த பாட்டுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதே பாட்டு தான் நம்ம பிக் பாஸில் பாடணும்ல, காமெடி பண்ணி மிக்சர் தின்னு சும்மா உட்காந்து 105 நாள் கப்பு அடிச்சு நீங்கள் வெளியே போயிட்டியே அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு வந்து நம்ம பாடியிருந்தோம். சரியா? அதே மாதிரி தான் அதில் கப் அடிச்சிட்டாப்புல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்வால்மெண்ட்டும் அவருக்கு வந்து எந்த இதுவும் இல்லை, பட ப்ராஜெக்ட்ஸும் இல்லை. ஏதோ ஒரு கதை எழுதியிருக்கேன்னாரு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் அமையலை. ஸோ இந்த பாட்டுக்கும் வந்து நிறைய விமர்சனங்கள் நெகட்டிவாக வந்து வந்துட்டுருக்கு அப்படிங்கிறது தான். At the same time Kavin star வந்து பயங்கர பிஸ்னஸ் ஆகும்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம கவின் அவர்களுக்கு கோடிகளில் பணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் யுவன் சங்கர் ராஜா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாட்டெலாம் வந்து ரெட்ரோவில் வந்து போட்டிருக்காரு. ஏன்னா அது கொஞ்சம் ஓல்டு ஸ்டோரி அப்படின்றதுனால நல்லா இருக்குது அது கேட்குறதுக்கு. ஸோ பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறேன். நல்லா ஒரு ஸ்டில்லு காஃபி குடிக்கிற மாதிரி அப்படின்னு கடுஞ்சாயா குடிச்சிட்டு சும்மா மாசா ஸ்டில் கொடுத்துருக்காப்புல. அடுத்து மணி டொரண்டோ கனடாவில் மிகப்பெரிய வரவேற்புங்க. உற்சாகமாக ரசிகர்கள் பயங்கரமாக வரவேற்றிருக்காங்க. So very good. Maya at the time நிறையா தியேட்டர் பிளேஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் மாயா செம்ம பிஸியாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு மாயா தான் இந்த இது முடிஞ்சோடனே அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க எப்பயுமே தேட்டர் பிளே தான், சரியா? படத்தில் தான் நடிக்க முடியல, கேட்டால் ஊ ஆ அப்படின்னு சொல்லிட்டு ரோல் கொடுக்குறாங்க, மற்றபடி மாயா கொடுக்க மாட்டானுங்க. அப்படிங்கிறதுனால இந்த ஒரு படத்தில் தேட்டரில் தான் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து வந்து நம்ம அர்ச்சனாவுடைய அவள் என்னவள், இன்னும் நான் படம் பார்க்கல. ஆனால் அது படம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் முதல்ல ஆல்பம்ஸாக நினச்சிட்டு இருந்தேன். போய் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு படங்க 1 மணி நேரம் 40 நிமிஷம் ஓடுது, 1 மில்லியன் வியூஸ் போயிருக்குங்க. அதில் நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அர்ச்சனாக்கு. சூப்பர்மா, என்னம்மா இந்த பொண்ணை போய் வில்லியாக போட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம். ஸோ முடிஞ்சால் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். அவள் என்னவள் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா வரும். ஸோ மிரட்டியிருக்காங்க. அப்புறம் வனிதா குக் வித் கோமாளி ப்ரொமோக்காக ரெடியாகிறேன் அப்படின்ற மாதிரி, அம்மா நீங்கள் வந்துடாதீங்கம்மா, ப்ரொமோக்காக ரெடியாகிறேன் ஓகே, தயவு செஞ்சு வந்துடாத அப்படின்ற மாதிரி தான். என்னடா இந்த கொசு தொல்லை வேறு நடுவில் பறந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து நம்ம பிரதீப், நம்ம வந்து லோகேஷோடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ் நமக்கு. ஸோ நானும் வந்து வாய்ப்பு தேடிட்டு இருக்கேன், லோகேஷ் படத்தில் ஏதாவது ஒரு உள்ள வைக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தேன். அவர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு பேசிகிட்டு இருக்காங்களா, டே என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரு முக்கியமான ஒரு ரோலில் வந்து பேசிகிட்டு இருக்காங்களாம். ப்ளஸ் அது என்ன கன்ஃபார்ம் பண்ணலையா, பட் லோகேஷ் சைட்லேருந்து போயிருக்காங்க. பட் ஜனனி வந்து ஒரு ரோல் வந்து கன்ஃபார்ம், எப்படி லியோவில் வந்து பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு ரோல் வந்து கன்ஃபார்ம் தான். பட் இவருக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நடித்தார்னா வேறு லெவலில் பிரதீப், ரஜினி சார் மாசில் அவருக்கு வேறு ரஜினி சார் ரொம்ப பிடிக்கும், பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து வனிதாவுடைய மகன் ஸ்ரீஹரி ஹீரோவாக லான்ச் ஆகிறாராம். பிரபு சாலமன் இயக்கத்தில், மைனா டைரக்டர் இருக்கார்ல அவர் இயக்கத்தில். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது ஒரு செய்தி வந்திருக்கு. அப்புறம் நம்ம ரக்ஷிதா மகாலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு கன்னடா படத்தில் மார்ச் 8ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அதில் சரோஜா தேவின்ட்டாங்க. நம்ம போய் பார்த்தா அந்த பொண்ணு நல்லா ரியாக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கு. கூட ஒருத்தன் இருக்கான் போண்டா மூக்கன், அவன் என்ன பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குதுங்க. அவன் பெரிய ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நிறைய பேர் கன்னடாவில். பட் இருந்தாலும் நமக்கு பார்க்கும்போது டேய் ஆளை பார்த்தா டம்மியாக இருக்கானப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான். ஆனால் ரஷிதா அங்கிட்டு இங்கிட்டு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. நிறைய பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க, ஏய் இவனுக்காக நீ தினேஷை கழட்டி விட்டு அப்படின்ற மாதிரி. நான் சொல்லலைங்க, கமெண்ட்டில் சொன்னது சொன்னேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.